ஆனா அதை விட கொடுமை என்னன்னா, இந்த சவுக்கு சங்கரன்றவன் ஐயா கிட்ட அங்க போய் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுறோம் அப்படி கை கட்டிக்கின்னு மாறு தூரத்தில் நிக்க வேண்டிய நாய்ங்கெல்லாம் இன்னைக்கு ஐயா கிட்ட போய் உட்காந்து சரியா உட்காந்து பேசுறான். அதுக்கெல்லாம் யார் காரணம்னா, இந்த மாதிரி நம்மள வந்து இப்ப முன்ன கூட சொன்னாங்க, நான் ஐயாவுடைய கொள்கை என்ன, சட்டமன்றமோ பாராளுமன்றமோ காலே வைக்க மாட்டேன்னாரு. ஆனா இந்த gk மணி ஐயாவை அங்க கூட்டின்னு போய் இவன் தான் 10.5 இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துறன்ற மாதிரி கருணாநிதி மகனை கேட்க வச்சு இவ்வளவு மணி சரி பண்ணி அறிவிக்கிறத இப்ப பண்ண வேண்டியதானே. ஆனா இவ்வளவு அவரை வந்து இந்த பகுதியில இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி நிக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து கருணாநிதிக்கு பல்கலைக்கழகம் வேணும்னு சொல்லி அவர் கேட்கிறார், சொல்றாராம், அந்த வேலை கொடுத்துறேன் இந்த வேலை கொடுத்து, அது உன்னுடைய கடமை. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு உன்னுடைய கடமை என்ன? நம்ம ஓட்டு போட்டோம்னா எம்எல்ஏ போட்டுங்கன்னா அவர் உரிமை நம்ம கேட்கலாம். செஞ்சு போட்டு அவன் அதை பண்ண இது பண்ணாலும் சொன்னாலும் சொல்லட்டும், அது தப்பு இல்லை. ஆனா அது என்ன, அது கடமை. மருத்துவர் ஐயா இந்த இயக்கத்தை எதுக்காக ஆரம்பிச்சாரோ அதே வழியில் தான் நாம பயணிச்சுட்டு இருக்கிறோங்க. இன்று வரை மருத்துவர் ஐயாவை பத்தி யாரும் தயவு செஞ்சு யாரும் பேச வேண்டாம். அவங்க கூட யாரும் போயிருந்தாங்க கூட அன்பா அவங்க கிட்ட பேசி, வாப்பா இப்படி நான் பேசுற மாதிரி வேணாப்பா, இந்த மாதிரி எதிர்காலம் நாம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம வந்து அவங்களை வந்து கொஞ்சம் அரவணைச்சு இந்த மாநாட்டுக்கு கூட கூப்பிடுங்க. இப்ப நேற்று கூட ஒருத்தர் கூப்பிட்டேன், நான் சத்தியமா வரேன்னு சொன்னேன். அங்க போனாலும் ஒரு ஆளை கூப்பிட்டேன், கண்டிப்பா நான் வரேங்க அப்படின்ற. அது சிலர் ஏதோ இப்ப பழக்க தோஷத்துல ஒருத்தர் பழகிட்டாங்கன்னா சரி கூப்பிட்டாங்கன்ற.
ஜெயங்கொண்ட மாநகர் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரம். சோழ மன்னன் இந்த மண்ணில்தான் 600 ஆண்டுகள் தலைநகராக கொண்டு ஒட்டுமொத்த தெற்காசிய நாடுகளையும் ஆட்சி செய்தான். அப்படி சிறப்புக்குரிய இந்த நகரத்தில் எதிர்கால தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய நமது இளம் தலைவர் மரியாதைக்குரிய சின்னையா அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அருமை பாட்டாளி சொந்தங்களே, உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வது, இந்த இனத்தையும் இந்த பாட்டாளிகளையும் தமிழகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது சின்னையா ஒருவரால் மட்டும்தான் முடியும் என்ற நம்பிக்கையோடு இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தாய்மார்களே, அருமை பாட்டாளி சொந்தங்களே, ஜெயங்கொண்டம் நகரில் இருக்கக்கூடிய இந்த நகரத்தை சார்ந்த வணிக பெருமக்களை உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜெயங்கொண்டம் தொகுதி கடந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம். எங்களை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டது. ஜெயங்கொண்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் ஏராளமான வாக்குகளை வாக்கி தந்தார்கள். ஆனால் இந்த ஜெயங்கொண்ட நகரில் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட எனக்கு போதிய வாக்குகளை நீங்கள் தரவில்லை. அதனால் சில ஆயிரம் வாக்குகளில் இந்த வெற்றி வாய்ப்பை பாட்டாளி மக்கள் கட்சி இழந்தது. இந்த நேரத்தில் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆளும் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆளும் கட்சியுடைய அமைச்சர் இந்த மண்ணிலே இருக்கிறார், இந்த மாவட்டத்திலே இருக்கிறார். இந்த ஜெயங்கொண்டத்திற்கு தேவையான நன்மைகளை அவர்கள் செய்து தந்திருக்கிறார்களா என்பதை வணிக பெருமக்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெயங்கொண்டம் நகரை சுற்றி இருக்கக்கூடிய ஏரிகள் சாக்கடை ஏரிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜெயங்கொண்டம் நகராட்சி இன்றைக்கு கேட்பாரற்று இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரிகள் தூர்வாரப்படவில்லை. பிரதமர் இந்த நாட்டிற்கு வந்த கங்கை கொண்ட சோழபுரம் வந்தார், தமிழக முதலமைச்சர் ஜெயங்கொண்டம் வந்தார், பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். இங்க இருக்கக்கூடிய மகிமைபுரத்தில் சிப்காட் தொடங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் அறிவித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை பார்த்து கேட்கிறேன், ஒரே ஒரு செங்கல்லையாவது மகிமைபுரத்தில் சிப்காட்டிற்காக எடுத்து வைத்திருக்கிறாரா என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். அதே போன்று இந்த ஜெயங்கொண்டம் நகரில் இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகளை ஒன்றை கூட சட்டமன்ற உறுப்பினரும் இந்த பகுதியினுடைய அமைச்சரும் நிறைவேற்றி தரவில்லை. ஒரு பிரதமர் வருகின்ற பொழுது, ஒரு முதலமைச்சர் வருகின்ற பொழுது இந்த பகுதிக்கு தேவையான அத்தனையும் செய்து கொடுத்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்ய தவறி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். மீன் சுருட்டியிலிருந்து கல்லாத்தூர் வரை செல்லக்கூடிய சத்திரம், சலுப்பை, வெட்டியார்பட்டு வழியாக செல்லக்கூடிய சாலை கேவலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சாக்கடைகள் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. பொது கழிப்பறை இங்கே இல்லை. இந்த ஜெயங்கொண்டம் நகரம் பாதாள சாக்கடை இல்லாமல் இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இந்த தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தால் இங்கே சோழ பாசன திட்டம் இங்கே வந்திருக்கும். 3 ஆண்டுகளுக்கு முன்பாக சின்னையா அவர்கள் இந்த இடத்திலே வந்து இதே நாளில் இதே தினத்தில் நான் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்து சோழ பாசன திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சூழலித்து சென்றார். 3 ஆண்டுகள் முடிந்து வந்திருக்கிறார். இன்றைக்கு அரியலூரில் பத்திரிகையாளர் முன்பாக சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி 2026 ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்தவுடன் சோழ பாசன திட்டத்தை ஒரு மாதத்தில் நான் அறிவிப்பேன் என்ற அறிவிப்பை சின்னையா அவர்கள் அறிவித்திருக்கிறார். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இன்றைக்கு பாட்டாளிகளை யார் காப்பாற்ற முடியும்? பாட்டாளி மக்கள் கட்சி யார் காப்பாற்ற முடியும்? தமிழக மக்களை யார் காப்பாற்ற முடியும் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். மாவீரன் காடுவெட்டியார் சொல்லுவார், அவருடைய பிள்ளைகள், அவருடைய தம்பிகள், மாவீரன் காடுவெட்டியார் தமிழகம் முழுவதும் சென்றார், பாட்டாளிகள் வாழக்கூடிய கிராமங்களுக்கு சென்றார். பாட்டாளிகளே, மருத்துவர் சின்னையாவை தமிழகத்துடைய முதலமைச்சராக அமர்த்த வேண்டும் என்ற அவருடைய வாக்குகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். உங்களுடைய இந்த ஆர்ப்பரிக்கக்கூடிய இந்த போராட்டத்தின் மூலமாக இன்றைக்கு சின்னையா அவர்கள் ஒரு பெரும் தலைவராக தமிழ்நாட்டில் உருவெடுத்து வந்து கொண்டிருக்கிறார். இதுவே நான் சொல்கிறேன், இந்த ஜெயங்கொண்டம் நகர் பாட்டாளிகளுடைய கோட்டை. ஜெயங்கொண்டம் நகரை பாட்டாளி மக்கள் கட்சி ஆண்டால் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நாங்கள் நிறைவேற்றி தருவோம், நிறைவேற்றி தருவோம் என்று சேர்த்துக்கொண்டு இன்றைக்கு மருத்துவர் சின்னையா அவர்களை பற்றி யார் அவதூறு பேசினாலும் அவர்களுக்கான தக்க பதிலடியை நாங்கள் கொடுப்போம், கொடுப்போம் என்று கூறி வந்திருக்கக்கூடிய அருமை பாட்டாளி சொந்தங்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.